வேதம் சரியா சொல்லுது, முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இந்த வசனத்தை யாரும் யோசிக்கிறது இல்லை. ஏன் எனக்கும் புரியல. நான் விரும்புகிற காரியம், வேதத்தில் நான் வாசிக்கிற போது ஏனோக் ஏனோக் என்கின்ற ஒரு தேவனுடைய மனுஷன் இருந்தான். அவனை குறித்து வேதம் சொல்லும் போது சொல்லுகிறது, அவன் தேவனோடு பேசிக்கொண்டிருந்தான். அவன் தேவனோடு பேசிக்கொண்டிருக்கிற போது அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான். சரி, இரண்டாவது ஒரு மனுஷனை குறித்து நான் வேதத்தில் வாசிக்கிறேன். அது எலியா. எலியா என்பவன் தேவனுடைய சத்தத்தை கேட்டு யோர்தானுக்கு அக்கறையிலே கடந்து போய் அங்கே அவன் தேவனோடு உலாவிக் கொண்டிருக்கிறான். அதை அவனுடைய சீசனாகிய எலிசா பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த வேளையிலே தேவனோடு உறவாடி கொண்டிருக்கிற அந்த வேளையிலே அவன் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்று சொல்லி நான் வேதத்திலே வாசிக்கிறேன். மூன்றாவது ஒரு நபர், இந்த உலகத்தில் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் இந்த உலகத்தில் மனிதனாய் கடந்து வந்து நான் இந்த உலகத்தில் மனிதனாக இருக்கிறேன் என்று சொன்னார். இரண்டாவது சொல்லும் போது நானே பிதா என்று சொன்னார். அந்த தேவன் மாம்சத்தின்படியாக இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டார். சற்று யோசித்து பாருங்கள். மூன்று அனுபவ சாட்சி நமக்கு முன்பாக இருக்கிறது. இந்த மூன்றுமே தேவனுடைய வல்லமையில் தேவனோடு கூட இருக்கிற போது, தேவன் தனக்குள் வாசம் பண்ணி உறவாடி கொண்டிருக்கிற போது எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு எத்தனை பேரிடத்தில் தேவன் இருக்கிறார் சொல்லுங்க? அதுக்கு தான் சொன்னாரு, உங்க சொந்த பந்தங்களை எல்லாம் தூக்கி வெளியே போடு. புருஷன்ற உறவு, மனைவி என்ற உறவு, தாய் என்ற உறவு, தந்தை என்ற உறவு, பிள்ளை என்ற உறவு, மாமா மச்சான்ற உறவு, எல்லா உறவுகளும் என் தேவனுக்கு பின்னாடி வரணும். முதல் முதல் இழக்க வேண்டிய உறவு முறை அது தேவனாக இருக்கணும். என்ன வேதம் சொல்லுது, ஒருத்தன் ஒருவேளை உன்னுடைய சொந்தக்காரன் மரித்து போனால் அந்த அடக்க ஆராதனைக்கு போகாத, முதல்ல நீ தேவனை தேடுன்றாரு. ஆனா இன்னொரு இடத்துல சொன்னார் தெரியுமா, நீங்கள் கல்யாண வீட்டுக்கு போவதை காட்டிலும் துக்க வீட்டுக்கு போவது உங்களுக்கு நலம் என்று சொன்னார். புரியல நமக்கு. ஆனா கல்யாண வீடை விடவும் துக்க வீடை விடவும் என் தேவனுடைய சமூகம் உனக்கு மிக மிக முக்கியம். நீ எதற்காக போய் கொண்டிருக்கிறாய்? நம்மளாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? தேவனுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருக்கிறோமா? இல்லது என் புருஷன், என் மனைவி, என் பிள்ளை, என் அண்ணன், என் அம்மா என்கின்ற உறவிற்கு கட்டுப்பட்டு இருக்கிறோமா?
புரியல. ஏதோ உலகத்தில் வேஷம் போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம். உலக வேஷத்தின்படி ஏதோ ஒரு நன்மைக்காக மாத்திரம் தேவ சமூகத்தை தேடுகிறோமே தவிர நித்திய ஜீவனுக்காக நாம் தேடுகிறவர்கள் அல்ல. நமக்கு வேண்டியது இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதம் அல்ல. தேவன் அதற்கு சொன்னார், முதலாவது நீ தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடு, அப்போது நீ விரும்புகிறாயே இது எல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். எனக்கு இன்னைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் அல்லது அஞ்சு கோடி ரூபாய் கடன் இருக்கா? நான் கடனுக்காக யோசிக்க வேண்டிய தேவையில்லை. நான் என்ன செய்யணும்னு எங்க அப்பா சொல்றார் தெரியுமா? முதலாவது தேவனை தேடு. என்கிட்ட பிசாசின் போராட்டம் இருக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய பிசாசுடைய போராட்டத்திற்காக நான் கவலைப்பட வேண்டியதில்லை. நான் முதலிலே என் தேவனை தேட வேண்டும். நான் தேவனை தேட தேட என் தேவன் எனக்கு விடுதலை கொடுத்து கொண்டே இருப்பார். நான் தேவனை தேடாத பட்சத்தில் எனக்கு உபத்திரவங்களும் எனக்கு பிரச்சனைகளும் எனக்கு போராட்டங்களும் எனக்கு நஷ்டங்களும் எனக்கு கடன் பிரச்சனைகளும் தானாக வந்து கொண்டிருக்கும். அது பெருகும். இதை கண்டிப்பாக நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. நம்முடைய கையின் பிரயாசத்தினாலேயோ எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. தேவனுடைய கிருபையினால மட்டும்தான் தேவன் நமக்கு விடுதலை தர முடியும். அதுக்குதான் அவர் சொல்றாரு, ஒன்னாவது நீ ஞானஸ்நானம் எடுத்துட்டேன்ற, ஏ சரி மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்துட்டேன். ரெண்டாவது ஆவியில அபிஷேகம் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறாயா? நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இது ரெண்டாவது ஞானஸ்நானம். மூணாவது ஞானஸ்நானம் என்னன்னு உங்களுக்கு தெரியல. என்ன? எல்லாரும் உபத்திரவப்படணும். தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் உபத்திரவத்தின் ஊடாய் மூணாவது ஞானஸ்நானம் எடுக்கணும். நான் தேவனுடைய பிள்ளை, எனக்கு உபத்திரவம் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஏன்னா நீ தேவனை நெருங்க நெருங்க இந்த உலகம் உன்னை வெறுக்கும். ஏன்? உன் குடும்பத்தார், உன் உற்றார், உன்னுடைய வீட்டார் உன்னை வெறுப்பார்கள். அந்த உபத்திரவத்தை வேண்டான்னு சொல்லவே கூடாது. அதை தாங்கும் பலனை தேவ சமூகத்தில் கேட்கணும். நான் இதை எங்க கத்துக்கிட்டேன் அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையை வாசிக்க ஆரம்பிச்சேன். பவுலை குறித்து வேதம் சொல்கிறது, வேதத்துல ரெண்டே ரெண்டு பேரை அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த தெரிந்து கொண்டார் என் தேவன். இந்த வேதம் முழுவதும் நான் வாசித்த போது, ஒன்னு மோசே, ரெண்டு பவுல். இவங்க ரெண்டு பேரையும் வேற எதுக்கும் அழைக்கல. அழைச்சது எதுக்கு தெரியுமா? அவருடைய நாமத்தை தேசமெங்கும் பிரஸ்தாபப்படுத்த அழைத்தார். இப்ப நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற பவுலுக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை? தன்னுடைய சரீரத்துல ஒரு இடத்துல ஒரு கேடு, ஒரு உபத்திரவம், ஒரு பிரச்சனை, ஒரு தாங்க முடியாத வேதனை.
அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர்கள் பனிரெண்டு பேரிலும் பிரதானமானவன் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பவுல் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறான், ஜெபம் கேட்கப்படல. உபவாசிக்கிறான், கேட்கப்படல. மூணு முறை உபவாசிக்கிறான். ஒரு தடவை, ரெண்டு தடவை இல்ல, மூணு தடவை உபவாசிக்கிறான். யா அவன்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? பவுலே, நீ ஜெபிக்கிற ஜெபமும் என் காதுல காதுக்கு வந்துச்சு, நீ உபவாசிக்கிற உபவாசமும் என் காதுல வந்துச்சு. ஆனா நான் உனக்கு உன் ஜெபத்துக்கு பதில் தர மாட்டேன். கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? நான் உன் ஜெபத்திற்கு பதில் தர மாட்டேன், ஆனா உனக்கு நீ ஜெபிக்கிற ஜெபத்தின் மூலமாக, உபவாசத்தின் மூலமாக ஒரே ஒரு கிருபையை நான் அளிக்கிறேன். என்ன? உன் உபத்திரவத்தை தாங்கத்தக்க பலனை உனக்கு நான் தருகிறேன் என்று சொன்னார். உபத்திரவம் மாறாது, பிரச்சனை மாறாது, போராட்டம் மாறாது, கஷ்டம் மாறாது, கடன் தொல்லை மாறாது. புரிஞ்சுக்கணும். பலன் தருகிறேன் என்று சொன்னார். இப்ப பவுலுக்கு எதுக்கு இந்த காரியத்தை செஞ்சார் அது தெரியணும் முதல்ல. காரணம் இல்லாம அவனுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்காமல் இல்லை. ஒருவேளை நான் உன்னுடைய பலவீனங்களை உன்னிலிருந்து மாற்றினால் நீ உன்னுடைய வாயின் வார்த்தையினாலும் உன்னுடைய சரீரத்தின் கிரியையினாலும் மேட்டிமை கொள்வாய். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மேட்டிமையின் பிசாசு என்னிடத்தில் வராமல் இருக்க என் தேவன் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்காமல் பலனை கொடுக்கிறார். அநேகருடைய வாழ்க்கையில தேவன் இதை செய்கிறார். யாவாகிய யாஷுவா இந்த பூமியில் இருந்தபோது அநேகர் யாஷுவாவிடத்தில் கடந்து போய் ஒரு கேள்வி கேட்பார்கள். இந்த வியாதி, இந்த போராட்டம், இந்த பிசாசு இவனுக்கு எதனால் வந்தது? இது இவன் செய்த பாவமா, இவனுடைய பெற்றோர் செய்த பாவமா என்கின்ற கேள்வியை யாஷுவாவுடைய சமூகத்தில் அநேகர் கேள்வி கேட்டார்கள். யாஷுவா வித்தியாசமான பதில் சொன்னார். அவர் சொன்ன பதிலேயே விடை இருக்கும். இவன் செய்த பாவமும் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய மகிமை இவன் மூலமாய் வெளிப்படும்படியா இந்த வியாதி வந்தது. அப்ப நன்றாக புரிந்து கொள்ளுங்க, ஒருவனுக்கு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் அது மூன்று சந்தர்ப்பங்களில் வருகிறது. ஒன்று அவனுடைய பாவத்து நிமித்தமாக வருகிறது, இல்லையானால் அவனுடைய சந்ததியார், அதாவது அவனுடைய பெற்றோர், அவனுடைய தாத்தா, அவனுடைய பாட்டி என்கின்ற உறவு முறையின் மூலமாக பிரச்சனை வருகிறது. மூன்றாவதாக இவன் மூலமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்பதற்காக வருகிறது. மறந்து விடாதீர்கள், மூன்று வகையில ஒரு மனுஷனுக்கு உபத்திரவம் வரும். அது எந்த வகையில வருகிறது என்று கண்டுபிடிக்கிறது உன் வேலை, நிசாரமான காரியம் அல்ல. அதுக்கு கண்டிப்பாக நாம் தேவனுடைய ஆவியை பெற்றிருக்க வேண்டும். அந்த ஆவியை எப்போது பெறுவீர்கள்? நீங்கள் இரண்டாவதாக ஞானஸ்நானத்திற்குள்ளாக நீங்கள் கடந்து போகிற போது.
நிறைய பேர் சொல்றாங்க, எப்படி கண்டுபிடிக்கிறது, எனக்கு என்ன ஊழியம் இருக்கு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, தேவனுடைய சித்தம் எனக்கு என்னன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? நீ இன்னும் பரிசுத்த ஆவியை பெறவில்லை. ஒருவேளை அந்நிய பாஷை பேசலாம், வியாக்கியானங்கள் சொல்லலாம், தீர்க்க தரிசனங்கள் சொல்லலாம். இது எல்லாம் உன்னுடைய மாம்சக்கிரியை. இது யாவுடைய சித்தம் அல்ல, இது யாவனுடைய வல்லமையும் அல்ல. யாவனுடைய வல்லமையை நீ பெற்றுக்கொண்டால் நீ யார் என்பதை அறிவாய், நீ எங்கிருந்து வந்தாய் என்பதை அறிவாய், இந்த உலகத்தில் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை அறிவாய், தேவனுடைய சித்தம் உன்னில் என்ன என்பதை நீ அறிவாய். நீ ஓடுகிற ஓட்டம் தேவனுக்காக ஓடுகிற ஓட்டமாக இருக்கும். உன்னுடைய மாம்ச சித்தத்தின்படி ஓடுகிற ஓட்டமாக இருக்காது. இன்னைக்கு அநேகர் மாம்சத்தின் இச்சையில விழுந்து தேவனுடைய நாமத்தை, தேவனுடைய உறவு முறையை பிரித்துக் கொள்கிறவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் நம்மகிட்ட பரிசுத்தாவி வரதே இல்லை.